RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம எல்லாருமே ஆவலா காத்துக்கிட்டு இருக்கிற Bigg Boss Season 9 Tamil வந்து நாளைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. பொதுவா Bigg Boss நிகழ்ச்சி ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறமா Bigg Boss வீட்டுக்குள்ள பல சண்டைகள் வரும், குரூப்பிசம் நடக்கும், இதனால பல சர்ச்சைகள் வெடிக்கும். இதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல எந்தவித ஒரு ஹைப்புமே இல்லாம இருந்துச்சு. திடீர்னு இப்போ ஒரு வீடியோ ஒன்னு ரிலீஸ் ஆயிருக்குங்க. அதாவது இந்த வீடியோவை பொறுத்தளவுல இந்த சீசன் Bigg Boss வீட்டோட ஒரு வீடியோ தான். அந்த வீடியோ வெளியானதுல இருந்தே பல சர்ச்சைகள் வெடிக்குது அப்படின்னு சொல்லலாம். பாக்குற நமக்குமே என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்படி அந்த வீடியோல என்ன இருக்குது அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த வீடியோவை பொறுத்தளவுல VijaySethupathi இந்த சீசனுக்கான Bigg Boss வீட சுத்தி பார்த்துக்கிட்டு இருக்காரு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா பெட்ரூம் ஏரியாவை தான் காட்டுறாங்க. இந்த வீடியோல காட்டப்படுற பெட்ரூம் ஏரியா வந்து ரொம்பவே லக்ஸரியா இருக்குது. ஒரு 4-5 பெட்டை காட்டுறாங்க. பெட்டோட மேல் பகுதியிலேயே பெரிய சைஸ்ல கண்ணாடி எல்லாம் வச்சிருக்காங்க. எலும்புன மேக்கப் பண்ணிடுவாங்க, அந்த அளவு பெரிய கண்ணாடியா தான் இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு VijaySethupathi கடந்து போறாரு. அதுக்கப்புறமா அந்த இடத்துல ஒரு விஷயத்தை பார்த்து அவரே ஷாக் ஆகி பக்கத்துல இருக்கிற ஆள்கிட்ட கேக்குறாரு, என்னப்பா இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. பக்கத்துல இருக்கிற நபரும் கூலா சொல்றாரு, ஜக்கூசி சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. என்னடா பெட்ரூமுக்கு நடுவுல பாத் டப்பா வச்சிருக்கீங்க? ஆமாங்க, பார்த்தா நமக்கே ஷாக் ஆகுது. அது மட்டும் இல்ல, பாத் டப்பை சுத்தி டிரான்ஸ்பரண்டான துணி மட்டும் தான் கிடக்குது. உள்ள யாரு குளிக்கிறாங்க, எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கறது வெளியே இருந்து பார்த்தாலே தெரியும். அந்த அளவு ஓப்பனா தான் வச்சிருக்காங்க. இதை வச்சு என்னெல்லாம் கான்ட்ரவர்சியை கிளப்ப போறானுங்க அப்படிங்கிறது தெரியல. அதே நேரத்துல இந்த சீசனை பொறுத்தளவுல ரெண்டு வீடு கான்செப்ட் தான் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வந்துகிட்டு இருக்குது. அதுலயும் குறிப்பா விலங்குகள் விசஸ் பறவைகள் அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட் கொண்டு வர்றாங்க. அந்த வகையில விலங்குகள் சைடுல இருக்கிறவங்க லக்ஸரியான வாழ்க்கையையும், பறவைகள் சைடுல வாழ்றவங்க அடிப்படை வாழ்க்கையும் வாழ்ற மாதிரி கான்செப்ட் போக போகுது. அது மட்டும் இல்லைங்க, இந்த சீசனை பொறுத்தளவுல நீச்சல் குளமும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது பலூனக்கெல்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க அப்படின்னு சொல்லும் போதே சர்ச்சைகள் வெடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். இந்த சீசனை பொறுத்தளவுல போட்டியாளர்கள் மட்டும் சர்ச்சை பிரபலங்கள்லாம் கிடையாதுங்க. வீட்டோட கான்செப்டே வேற லெவல்ல வச்சிருக்காங்க. பெட்ரூமுக்கு நடுவுல பாத் டப்பா வச்சிருக்காங்க. ஓபன் பண்ணா நீச்சல் குளத்தை காட்டுறாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா அடிப்படை வசதிகளோட வாழ்ற பறவைகள் கூட்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூம் வச்சிருக்காங்க. ஆக மொத்தத்துல இந்த சீசன்ல கான்ட்ரவர்சிக்கு பஞ்சமே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த சீசன் எப்படி போக போகுது, இந்த சீசனை VijaySethupathi எப்படி ஹோஸ்ட் பண்ண போறார் அப்படிங்கறதெல்லாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல பெட்ரூம்க்கு நடுவுல பாத் டப்பா வச்சிருக்காங்க. இதனால என்னெல்லாம் சர்ச்சைகள் வெடிக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.